இந்த நிகழ்ச்சியை ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியாக மாற்றிக்கொள்வது உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. இளம் தலைமுறையைச் சார்ந்தவர்கள் எதிர்காலத்தில் சிறந்த படைப்பாளிகளாக வருவதற்காக சிறந்த படைப்பாளிகள் தான் உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் முதலாவது அமர்வுக்கு தலைமை தாங்குவதற்காக பேராசிரியர் பெருமான் நா. ராமச்சந்திரன் அவர்களை மேடையில் வந்து அமருமாறு அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்கள் தூய சவேரியார் கல்லூரியில் நாட்டார் வழக்கற்றியல் துறையினுடைய தலைவராக இருந்து பணியாற்றியவர், ஒரு சிறந்த சிந்தனையாளர், எழுத்தாளர். இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் ஒரு வழிகாட்டியாக, ஒரு சிறந்த முன்னோடியாக விளங்கக்கூடியவர்கள். தொடர்ந்து இலக்கியத்தில் 24 மணி நேரமும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மெய்நிகர் மேடையில் கூட இரவு பகலாக தன்னுடைய இலக்கிய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர் நா. ராமச்சந்திரன் அவர்களை தொடர்ந்து உரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற எழுத்தாளர் உதயசங்கர் அவர்கள் கோவில்பட்டில் இருந்து நமக்கு அருகாமை மாவட்டம், நகரம், நம்முடைய தாய் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் உதயசங்கர் அவர்கள் மேடைக்கு வருகை தந்து விட்டார்கள். அவர்களை தொடர்ந்து நாம் அறிந்த இலக்கியவாதி, இலக்கியத்தை செய்தியை நாள்தோறும் அப்டேட் பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு சிந்தனையாளர், நவீன இலக்கியவாதி பேராசிரியர் பெருமான் சவுந்தரம் மகாதேவன் அவர்களை இந்த மேடைக்கு வருமாறு நான் அழைத்து பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்கள் கைகளில் இந்த மேடையை நான் ஒப்படைக்கின்றேன்.
மதிப்பிற்குரிய பேராசிரியர் அரவேந்தன் அவர்களே, நான் பெரிதும் மதிக்கக்கூடிய மதிப்பிற்குரிய எழுத்தாளர் வண்ணதாசன் அவர்களே, பொதிகை தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனர் கவிஞர் பேரா அவர்களே, என்னோடு இன்று உரையாற்ற இருக்கக்கூடிய நண்பர் பேராசிரியர் சவுந்தர மகாதேவன் அவர்களே, தோழர் உதயசங்கர் அவர்களே, பல்வேறு இடங்களிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய இலக்கிய ஆர்வலர்களே, மாணவர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு பெரும்பாலும் மாணவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். மாணவர்களுக்கு சொல்லுவதை முதன்மை நோக்கமாக கொண்டு என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன். மார்க்சியவாதி தீக்காசி என்கின்ற தலைப்பினை மிக அவசரமாக கவிஞர் பேரா அவர்கள் வழங்கினார். அதற்கு அப்புறம் முற்போக்கு இயக்கம் தீகாசியின் முற்போக்கு இயக்கங்கள் தொடர்பு என்கின்ற தலைப்பை மாற்றலாம் என்று யோசித்தேன். இருந்தாலும் மார்க்சியவாதி தீக்காசி உண்மைதானே, அதனால் அந்த தலைப்பை நான் அவ்வாறே வைத்துக்கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். ஒரு உரையாளருக்கு 20 நிமிடங்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதற்குள் என்னுடைய உரையையும் அந்த 20 நிமிடத்திற்குள் முடித்து விடுவேன். மார்க்சியவாதி அப்படின்னா யார் அப்படின்னு நீங்கள் பழைய நூல்களை எல்லாம் எடுத்து பார்த்தால், ஆங்கில நூல்கள் இவற்றையெல்லாம் எடுத்து பார்த்தால், மார்க்சியம் அப்படின்னு சொன்னால் மார்க்சிய அல்லாதவர்கள் மார்க்சியவாதிகளை சொன்ன வார்த்தை அது. அது அது கேலிக்கும் கிண்டலுக்குமான ஒரு சொல்லாக இருந்தது பிற்காலத்தில். அதனால் மார்க்ஸு எங்கல்ஸ் இந்த ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், மார்க்சிசம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் மார்க்ஸே மார்க்சிசம் என்ற வார்த்தையை பயன்படுத்த இயலாது. ஆனால் எங்கல்ஸ் பயன்படுத்தலாம், பயன்படுத்த மாட்டார்கள். அவங்க என்ன செய்வாங்கன்னா, இயங்கியல் பொருள் முதல்வாதம், வரலாற்று பொருள் முதல்வாதம் என்கின்ற சொற்றொடர்களைத்தான் அவர்கள் பயன்படுத்துவார்கள். ஆனால் நாம் நமக்கு புரிந்து கொள்வதற்காக என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், மார்க்சியவாதி அப்படின்னு சொன்னால் ரொம்ப சுருக்கமாக சொல்லப்போனால் பொதுவுடைமை சிந்தனையாளர், கட்சிக்காரராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பொதுவுடைமை சிந்தனையாளர், இன்னும் சொல்லப்போனால் இடதுசாரி சிந்தனையாளர், இன்னும் சொல்லப்போனால் முற்போக்கு சிந்தனையாளர், அந்த இதில் பொருந்தும்.
அப்போது தீக்காசி ஏன் இந்த மாதிரி மாறுகிறார், தோழர் தீக்காசி ஏன் இந்த மாதிரி மாறுகிறார் அப்படின்னா, அடிப்படையில் அவருக்கு உள்ளே இருந்த மானுடம், கம்பன் சொல்கிறது மாதிரி மானுடம் என்றதம்மா அப்படின்னு ஜீவா அடிக்கடி பேசுவார். அந்த மானுடம், மானுட சிந்தனை, மனித சமூகம் மேம்பட வேண்டும் என்கின்ற சிந்தனை, இது நம்முடைய பெரியவர் தீக்காசி அவர்களுடைய உள்ளத்தில் இருந்தது. அதனால் இளம் பருவத்திலேயே, அதாவது மாணவ பருவத்திலேயே அவருக்கு முற்போக்கு இயக்க சிந்தனை தோன்றிவிட்டது. தீக்காசி அந்த அந்த அவர் ஒரு ஆளுமை. அவரை புரிந்து கொள்வதன் மூலம் முற்போக்கு இயக்கங்களுடைய இலக்கிய செயல்பாடுகள், புதிய படைப்பாளிகளை ஊக்குவித்து அவர்களை எழுத்தாளராக்கும் முறைமை, சமரசம் செய்து கொள்ளாத விமர்சனங்கள், வலுவான முற்போக்கு இலக்கிய இதழியல் நோக்கு, பொது உடைமை இயக்கத்திற்கும் கலை இலக்கியத்திற்கும் ஆற்றிய பங்களிப்பு போன்ற வரலாறுகளை தற்கால சந்ததியினருக்கு எடுத்துச் சொல்ல முடியும் என்று நம்பியவர் தீக்காசி அவர்கள். அது ரொம்ப முக்கியமானது. அவரை அது பல்வேறு திறமைகள் இருக்குது, நம்ம காலையிலேயே பேசணும். ஒரு மொழிபெயர்ப்பாளர், தேர்ந்த மொழிபெயர்ப்பாளர், மிகச்சிறந்த பத்திரிகையாளர், அற்புதமான விமர்சகர், சிறுகதை எழுத்தாளர், கவிஞராக இருந்திருக்கிறார், நாடகம் எழுதியிருக்கிறார், தொழிற்சங்கவாதியாக இருந்திருக்கிறார். இப்படி துறை வித்தகராக அவர் விளங்கியிருக்கிறார். 1941 இடதுசாரி கண்ணோட்டம், அந்த கண்ணோட்டத்தோடு இயங்கிய nellai வாலிபர் சங்கத்தில் ஒரு கையெழுத்து பத்திரிகையை நடத்தியிருக்கிறார். வல்லிக்கண்ணனை அவருடைய குருநாதராக போற்றப்படக்கூடிய வல்லிக்கண்ணன் அவர்களுடைய சந்திப்பு அப்போதுதான் அவருக்கு ஏற்படுகிறது. இந்த உறவு என்பது ரொம்ப முக்கியமானது. இயல்பிலேயே அவருக்கு வாசிப்பதில் ஈடுபாடு, பாரதி மேல் ஈடுபாடு. 1950 காலகட்டத்தில் பிரிட்டிஷார் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடிய காலம், இடதுசாரி இயக்கங்கள், அதாவது முற்போக்கு இயக்கங்கள் வீரியத்தோடு வளர்ந்து வரக்கூடிய காலகட்டம்.
இதனால் தீக்காசி அவர்களுக்கு இடதுசாரி கருத்து நிலை ஏற்பட்டது. இடதுசாரி கருத்து நிலை அப்படின்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி மார்க்சிய கருத்து நிலை அவருக்கு ஏற்பட்டது. 1947 தொமுசியுடன் இணைந்து kalainger கழகம் என்கின்ற ஒன்றை ஏற்படுத்தி அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தார். ரெண்டு பேரும் ரொம்ப நண்பர்கள். தொமுசி அவர்களும் ஒரு முறை நம்முடைய எழுத்தாளர் வனதாசன் அவர்கள் பெருமாள்புரத்தில் வேறொரு வீட்டில் இருந்தாங்க. அந்த நேரம் 2020 2000 தான் அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாத நேரம் தோழர் தீக்காசி அவர்களுக்கு. தொமுசி ரகுநாதன் அவர்களும் நானும் அவரை பார்க்க போகிறோம். பார்த்த உடனே உற்சாகமாவார். உடல்நிலையெல்லாம் அவருக்கு கவலையே இல்லை. எந்திரிச்சு உட்காந்துட்டு 2000 பார்த்துட்டேன். அவர் சொன்னது 2000 நான் பார்த்தேன். ஒரு ஆர்வமிக்க ஒரு இளைஞனுடைய துடிப்போடு அதனை சொன்னார்கள். 2021 தொடக்கத்தில் அல்லது 2000 கடைசி நாள் அன்று தொமுசி இறந்துட்டார். அதுக்கப்புறமும் இவர் 14 ஆண்டுகள் இருந்திருக்கிறார். இந்த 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 kalainger கழகம் மிக வீரியமாக செயல்பட்டது. தொமுசி, பேராசிரியர் நா. வானமாமலை இவர்களோடெல்லாம் அவர் இணைந்து செயல்பட்டார். nellaiயில் இடதுசாரி கலை இலக்கியங்களில் ஈடுபட்டவர்களாக குறிப்பிடும்படியாக ஈடுபட்டவர்கள் எழுத்தாளர் கீரா, எழுத்தாளர் சுந்தர ராமசாமி, nellai முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்ற ஒன்றை நிறுவினார்கள். 1954 சாந்தி இதழ் வெளிவந்தது. 53 நவம்பரில் டிசம்பரில் வெளிவந்தது. சாந்தி பத்திரிகையை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு தெரியணும். அந்த காலத்தில் மிக கூர்மையான சிந்தனைகளோடு ஏராளமான எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய நோக்கில் தெளிந்த சிந்தனையோடு வெளிவந்த ஒரு இதழ், தொமுசி ரகுநாதனை ஆசிரியராக கொண்டு வந்த ஒரு இதழ். அது கடைசியில் 55லேயே நின்று போச்சு. ஆனால் வந்த இதழ்கள் அத்தனையும் சொல்லப்போனால் நம்முடைய அன்னையிட்ட தீ, புதுமைப்பித்தன் எழுதிய அன்னையிட்டதி தொடர் நாவலாக அதில் வெளிவந்தது. ஆனால் முடியலை, முற்றுப்பெறவில்லை. சாந்தியில் வெளிவந்தது. தீக்காசி அவர்களுடைய நாடகம் அதில் வந்திருக்கிறது. இந்த மாதிரி ஒரு கலவையான அதே நேரத்தில் தெளிந்த சிந்தனையோடு வெளிவந்த ஒரு இதழ் nellai சிந்து. அதுக்கப்புறம்தான் நம்முடைய நண்பர்கள் குறிப்பிட்ட nellai சிந்துபூந்துறை அண்ணாச்சி சண்முகம் பிள்ளை அவர்களோடு உள்ள தொடர்பு. அப்போ nellai பப்ளிஷிங் ஹவுஸ் என்கின்ற ஒன்று பழைய ஆட்களுக்கு தெரியும். அது முற்போக்கு இலக்கியங்களை மட்டுமே வெளியிடும். ஒரு பேராசிரியர் ரகுநாதனுடைய பஞ்சும்பசியும் நாவலை பற்றி தாம் எழுதிய இலக்கிய வரலாறு என்கின்ற நூலில், இலக்கிய வரலாறு நூலில் அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால், பஞ்சும்பசியும் வந்து சமஸ்கிருத சொற்கள் அதிகமாக கலந்து முடைநாட்டம் வீசுகிறது அப்படின்னு எழுதிவிட்டார். உடனே இந்த புத்தகங்களை nellai பப்ளிஷிங் ஹவுஸ் விற்கிறதுக்காக அந்த பேராசிரியர் கொண்டு கொடுத்துருக்காரு. யாரோ ஒருத்தர் இந்த புக்கை ஏன் இங்கே வச்சுருக்கீங்க, ரகுநாதனை திட்டியிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே எல்லா ஷோவுக்கு வச்சுருக்கக்கூடிய எல்லா புக்கையும் எடுத்து பண்டிலாக கட்டி அந்த பேராசிரியர் வந்தவுடனே இந்த நூலை நான் விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவருடைய வண்டியிலே கொடுத்து அனுப்பிட்டார். யார்? சிந்துபூந்துறை அண்ணாச்சி. அப்படிப்பட்ட சிந்துபூந்துறை அண்ணாச்சி சண்முகம் பிள்ளை அவர்களோடு அவருடைய nellai பப்ளிஷிங் ஹவுஸில் தொமுசி ரகுநாதன், பேராசிரியர் நா. வானமாமலை, தீக்காசி, பேராசிரியர் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் தோத்தாத்திரி, ஆ. சிவசுப்பிரமணியன் இவர்கள் எல்லாரும் அதில் அவரோடு சேர்ந்து நின்றிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த பப்ளிஷிங் ஹவுஸில் பல்வேறு விதங்களில் உதவி இருக்கிறார்கள். அதில் அரசியல் போதனை மலர்கள், பாட்டாளி வர்க்கமும் பாட்டாளி கட்சியும், கார்கி கதைகள், சீன இலக்கியங்கள் ஆகியவற்றை தீக்காசி மொழிபெயர்த்திருக்கிறார். 1950 அதாவது வளமான இடதுசாரி கண்ணோட்டம் சார்ந்த அச்சு ஊடகம் நெல்லையில் செயல்படுவதற்கு தீக்காசி முக்கியமான பங்களிப்பாளராக விளங்கியிருக்கிறார்.
என்று வி. அரசு, பேராசிரியர் வி. அரசு அவர்கள் மதிப்பிடுகிறார். ஜனசக்தி, ஜனநாயகம், முன்னணி, கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவை கம்யூனிஸ்ட் கட்சியால் நடத்தப்பட்டவை. இஸ்மத் பாஷா அப்படிங்கிறவர் சமரன் அப்படின்னு சொல்லி 1952 ஒரு இதழ் நடத்தியிருக்கிறார். KCS Arunachalam விடிவெள்ளி என்கின்ற இதழை நடத்தியிருக்கிறார். தொமுசி முதல்ல நான் குறிப்பிட்டது மாதிரி சாந்தி என்கின்ற இதழ், விஜயபாஸ்கரன் சரஸ்வதி என்கின்ற இதழை நடத்தியிருக்கிறார்கள். அதோடு சேர்ந்து 1959 மாமேதை ஜீவா அவர்கள் தாமரை இதழை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கொண்டு வரக்கூடிய ஒரு இலக்கிய இதழாக கொண்டு வந்தார். ஏன்னா நம்முடைய ஜீவாவை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். அவர் வர்க்க போராட்டம் என்கின்ற ஒன்றுக்காக மட்டும் அவர் நிற்கவில்லை. அவர் தொழிற்சங்கவாதியா? தொழிற்சங்கவாதி. மார்க்சியம் கற்றவரா? கற்றவர். வர்க்க போராட்டம் பற்றி பேசுபவரா? பேசுபவர். ஆனால் இங்கே எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், மார்க்சியம் என்பது tamil மண்ணில் tamil மண்ணனுடைய சகலவிதமான குணங்களோடும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் கனவு கண்டவர். அதனால்தான் tamilnadu அப்போவே tamilnadu கலை இலக்கிய பெருமன்றம் அப்படிங்கிறத அவர் தொடங்கியிருக்கிறார். புதுமை பித்தனுடைய, அதாவது நம்முடைய கொஞ்சம் கராராக இருப்பார் அப்படின்னு நான் சொன்னேன். சமரசம் இல்லாத தன்மை அவரிடம் காணப்படும் தீக்காசி அவர்களிடம். புதுமை பித்தனிடமுடைய நம்பிக்கை வறட்சி இருக்கும் அவருடைய எழுத்துக்களில். அது எதனால் அவர் அப்படி சொன்னார் அப்படின்னு சொன்னால், இலக்கியத்தில் ஒரு நேர்மை வேண்டும், சோஷலிச யதார்த்தவாதம் என்ற கண்ணோட்டத்தில் தீக்காசி அவர்கள் புதுமை பித்தனை பார்க்கிறார். அப்போது அவர் வந்து எழுதக்கூடியது புதுமை பித்தனிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை வறட்சி, அதனால் வீரவணக்கம் வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ பிறகு வந்து தன்னுடைய கருத்தை அவர் மாற்றிக்கொள்கிறார். 1950 இடதுசாரிகளுடைய கருத்து நிலை சார்ந்த அனைத்து பணிகளிலும் கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்துதான் நம்முடைய தீக்காசி அவர்கள் இயங்கியிருக்கிறார்கள். அப்போ ஏற்கனவே இளம் பருவத்திலேயே அவருக்கு அந்த எண்ணம் வந்துவிட்டது. 1945 64 வரை அவர் வங்கி ஊழியராக தாம்ஸ்கோ வங்கி அப்படிங்கிற வங்கியில் அவர் வங்கி ஊழியராக nellai யில் முதல்ல ஆரம்பித்து சென்னைக்கு மாற்றி மீண்டும் சென்னைக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து அது என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், அந்த மதுரை வங்கியோடு தியாகராஜ செட்டியார் நடத்திய மதுரை வங்கியோடு அது இணைக்கப்பட்டது. அதன் பிறகு கெடுபிடிகள் இன்னும் தீக்காசி அவர்களுக்கு, ஏனென்றால் அவர் தொழிற்சங்கத்தில் ஈடுபட்டதால், ரொம்ப வேகமாக ஈடுபட்டதால், அதனால் அங்கேருந்து எடப்பாடிக்கு மாற்றினாங்க, அதுக்கப்புறம் கொச்சிக்கு மாற்றுறாங்க. இந்த மாதிரிப்பட்ட ஒரு அங்கே பந்தடிக்கப்படுகிறார். அதை அவர் என்ன செய்கிறார்னா, தாம் எந்த இடத்தில் போய் பணியாற்றுகிறோமோ அந்த இடத்தில் அவர் அந்த இயக்கப் பணிகளை செய்வதற்கு வசதியான இடமாக மாற்றிக்கொள்கிறார். கொச்சியிலும் அதுதான் நடந்தது. 2 ஆண்டுகள் கொச்சியில் அவர் பணியாற்றிவிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து வெளியேறி விடுகிறார். தொழிற்சங்க வரலாறு, இடதுசாரி வரலாறு எழுதுவதாக இருந்தால் தீக்காசியினுடைய இந்த குறிப்பிட்ட விஷயத்தை நாம் எழுதியாக வேண்டும் தொழிற்சங்க வரலாறு எழுதுகின்ற போது. ஆனால் அதெல்லாம் இடைவெளியாகவே இருக்குது தொழிற்சங்க வரலாற்றுக்குள். தாமரை இதழ் பணி பேராசிரியர் நம்முடைய ஆனந்தகுமார் அவர்கள் விரிவாக பேசினார்கள். என்றால் தாமரை அப்படிங்கிற பத்திரிகை அதில் ஜீவாவுக்கு பிறகு 1965லிருந்து 72 வரை அந்த 7 ஆண்டுகள் அப்படின்னு நம்முடைய வனதாசன் அவர்களும் சொன்னார்கள். அதில் தாமரை நிகழ்த்திய இந்த தமிழ்நாட்டு பல்வேறு விதமான அசைவுகள் ரொம்ப கூர்ந்து பார்க்கத்தக்கவை. தாமரையினுடைய பங்களிப்பு அப்படின்னு வரும்போது தமிழகத்தினுடைய பல்வேறு கலை இலக்கிய அமைப்புகள் பற்றிய பதிவு வந்திருக்குது, பாரதியியல் குறித்த ஆக்கங்கள் வந்திருக்குது. என்கிட்ட சில பத்திரிகைகள் இருக்குது, பத்திரமா வச்சிருக்கிறேன். தீக்காசி நடத்திய தாமரை. கம்யூனிஸ்ட் கட்சியில் செயல்பட்ட பல்வேறு தலைவர்களுடைய ஆக்கங்கள், தமிழாசிரியர்களுடைய ஆக்கங்கள், கதைக்கொரு கரு மூலம் படைப்பாளிகளுடைய படைப்புச் சூழலை எடுத்து காட்டியது, ஈழத்து படைப்பாளிகளுடைய படைப்புகளை இங்கு தாமரையில் வெளியிட்டது, அட்டைப்படத்தில் புதிதாக இருக்கக்கூடிய படைப்பாளிகளானாலும் சரி, பிரபலமான படைப்பாளிகளானாலும் சரி, அவர்களுடைய படத்தை இட்டு தாமரையை அலங்கரித்தது.
எழுத்து ஒரு பொதுக்கவிதையில் ஒரு ட்ரெண்ட் செட்டர். அதே மாதிரி புதிய மரபுகளை தாமரையிலும் அவர் அறிமுகப்படுத்திய தன்மை, மலரும் அரும்புகள் என்கின்றதில் புதிய படைப்பாளிகளை அறிமுகப்படுத்தியது, தமிழ்நாட்டு இடதுசாரி கண்ணோட்டங்கள் சார்ந்த ஆக்கங்கள் தாமரையில் வெளிவந்தன. அப்போ இது தாமரை அப்படிங்கிறது அது ஒரு இயக்கம் சார்ந்தது. ஒரு பேட்டியிலே சொல்லுவார் அவர், முத்துக்குமார் அவர்கள் அந்த பேட்டியில் நம்ம வந்து பார்க்கலாம். ரொம்ப அவர் சொல்கிறார், என்ன சுதந்திரமாக இயங்குவதற்கு கட்சித் தலைவர்கள் இடமளித்தார்கள், அதனால் நான் சுதந்திரமாக தாமரையில் செயல்பட்டேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி தமிழாசிரியர்கள் மாணவர்கள் குறிப்பிடும்படியாக எழில் முதல்வன் அவர்கள், ஆறு அழகப்பன், முல்லை யாதவன், தாவே வீராசாமி, பேராசிரியர் காப்பா அரவாணன், கி நாச்சிமுத்து, பா மருதநாயகம், ஆ ஆ மணவாளன், முத்து சண்முகம், இவர்கள்லாம் ரொம்ப முக்கியமான தமிழறிஞர்கள். இவர்களையெல்லாம் தாமரையில் அவர் அறிமுகப்படுத்தி எழுத வைத்திருக்கிறார், கட்டுரைகளை கேட்டு வாங்கி செய்திருக்கிறார். ஜீவாவும் இந்த பணியை செய்தார். அந்த பணியை அப்படியே தீக்காசி எடுத்தார். அதே மாதிரி முற்போக்கு இயக்கங்கள் அப்படின்னு வருகின்ற போது தோழர் நல்லக்கண்ணு அவர்களுக்கும் தோழர் தீக்காசி அவர்களுக்குமான தோழமை என்பது ரொம்ப முக்கியமானது. அரசியல்ல நேர்மை, இலக்கிய நேர்மை ரெண்டும் அவரிடம் இருந்தது. கம்யூனிஸ்ட் கட்சியிலுடைய இணைந்த காலம் 1948, அது வந்து தடை செய்யப்பட்ட காலம் 1948. அந்த நேரத்தில் நிறைய கம்யூனிஸ்டுகள், இன்றைய கம்யூனிஸ்ட் தலைவர்கள் தலைமறைவாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் தீக்காசி கட்சிக்குள்ளே வந்து வர்றார். அதுதான் அங்கே என்டி வானமாமலை, நா வானமாமலை, தோழர் நல்லக்கண்ணு இவர்களோடு சேர்ந்து பணியாற்றியவர் தீக்காசி அவர்கள். அதனால தான் மார்க்சியவாதி தீக்காசி அப்படின்னு நம்ம சொன்னோம். அடுத்தது எல்லாம் நம்ம பலருக்கு நமக்கு பல இயக்கங்களோடு அவர் தொடர்பு வைத்திருந்தார், பல அறிஞர்களோடு தொடர்பு வைத்திருந்தார். டி.கே. சிதம்பரநாத முதலியார் போய் பார்க்க போனார். இந்த மாதிரிப்பட்ட செய்திகளை எல்லாம் பார்க்குறோம். அவர்கிட்ட ஒரு தெளிவு இருந்தது. என்ன தெளிவு அப்படின்னு சொன்னால், மார்க்சியம் ஜெர்மனியில் ஒன்று, சோவியத் யூனியனாக கட்டமைக்கின்ற போது லெனின் வந்து மார்க்சியத்தை சோவியத் யூனியனுக்கு ஏற்றவாறு தான் மாற்றினார். அதே மாதிரி இந்தியா, குறிப்பாக தமிழகம் என்று வருகின்ற போது tamil மண்ணுக்கே உரிய பண்பாட்டோடு சேர்ந்து நாம் மார்க்சியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், சொல்லிக் கொடுக்க வேண்டும், அதை அப்ளை பண்ணி நாம் செயல்பட வேண்டும் என்பதில் ரொம்ப தீர்க்கமாக இருந்தார். கடைசி நாள், அவர் இறப்பதற்கு முந்தைய நாள், நம்முடைய பொன்னீலன், எழுத்தாளர் பொன்னீலன் அண்ணாச்சி அவர்களும் நானும் அவரை பார்க்க போனோம். படுத்திருக்கார், நாக்கெல்லாம் கொஞ்சம் தடிச்சிட்டு பேச முடியலை. அப்போது அவர் பொன்னீலன்ட்ட நிறைய செய்யணும், செய்துக்கிட்டே இருக்கணும், பாரதிதாசனை உள்வாங்கணும். ஆனால் பாரதிதாசனை இடதுசாரிகள் முதலில் ஏற்றுக்கொள்ளவில்லை. தீக்காசி அவர்கள்தான் பாரதிதாசன் படத்தை தாமரையில் அட்டைப்படமாக போட்டு பாரதிதாசனுக்கென்று ஒரு சிறப்பிதழை கொண்டு வந்தார். அதற்கு அப்புறம்தான் அவர் பார்க்கப்பட்டார். இடதுசாரிகள் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். இது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டே இந்த வேலை பார்த்ததுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. கட்சி பத்திரிகை. அதனால் அவர் பாரதிதாசனை உள்வாங்க வேண்டும், பாரதியை உள்வாங்க வேண்டும், லெனினை உள்வாங்க வேண்டும், இதெல்லாம் குழறி குழறி பேசுகிறார் படுக்கையில் படுத்துட்டு. பொன்னியிலன் தாள், எனக்கு அதை பார்த்த உடனே எனக்கு தாள் நோட்டெல்லாம் கையில் கொண்டு போனேன். எனக்கு எழுதெல்லாம் மனசு வரல. ஏனென்றால் மிக ஆரோக்கியமாக நம்ம பார்த்த தோழர் தீக்காசி அவர் படுத்து எப்போன்னு தெரியாது, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் இருக்கார். பொன்னியில் அண்ணாச்சி அந்த தைரியம் உண்டு. அவர் என்ன செய்தார்னா கிடுக்கிடுன்னு எழுதிட்டார். அவ்வளவும் எழுத்து அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டு எழுதிட்டார். உலகம் முழுக்க பரப்புங்கள், நம்முடைய சிந்தனையை உலகம் முழுக்க பரப்புங்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார். ராமச்சந்திரன் வந்திருக்கான் அப்படின்ன உடனே, நீங்கள் அவர் பழகியவர்களுக்கு தெரியும், பெரும்பாலான பெரியவர்கள் இங்கே இருக்காங்க, அவர் திவான் அவர்கள்லாம் வந்திருக்காங்க. பார்த்த உடனே, நம்மளை பார்த்த உடனே அவர் என்ன செய்வார்னா தலையை அப்படி ஒரு அசைப்பு அசைச்சு சிரிப்பார். படுக்கையில் படுத்துட்டு ராமச்சந்திரன் வந்துக்கான்னு அவர் சொன்ன உடனே அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரித்தார். அது இன்னும் எனக்கு மறக்கவில்லை. மறுநாள் இல்லத்துக்கு நான் சென்றிருந்தேன். வண்ணதாசன் அவர்கள் அங்கே அமர்ந்திருந்த அவரோடு சில நேரம் உரையாடி கொண்டிருந்தேன். இந்த மாதிரிப்பட்ட அதாவது கடைசி நேரம் வரை லெனினை, மார்க்ஸை, பாரதியை, பாரதிதாசனை எல்லாரையும் நாம் உள்வாங்கி நம்ம பரப்ப வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மார்க்சியம்தான் நமக்கு தேவை அப்படின்னு அவர் நினச்சார். அந்த அதில் வெற்றியும் கண்டார். தன்னுடைய எழுத்துக்களில் அவர் அதை வெற்றியும் கண்டார். அவருடைய விமர்சன போக்குகள் எல்லாமே அது சார்ந்து தான் இருந்தது, நம்முடைய மண் சார்ந்து இருந்தது. மார்க்சிய பார்வை இருந்திருக்கலாம். எனவே மார்க்சியவாதி என்கின்ற ஒரு அறிஞர் தீக்காசி அவர்களுடைய நினைவை நாம் என்றும் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.